பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில இல்ல இல்ல அஜித் ரசிகர்கள் தவமா தவம் கடந்து காத்துக்கிட்டு இருந்த விடாமுயற்சி படம் தாங்க இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, அஜித்தும் த்ரிஷாவும் பல வருஷமா கணவன் மனைவியா இருக்காங்க. நல்லா போய்கிட்டு இருந்த அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல திடுதிப்புன்னு ஒரு விரிசல் விழுகுதுங்க. த்ரிஷா என்ன சொல்றாங்க அப்படின்னா, போதும் போதும் உன் கூட வாழ்ந்தது போதும், இனிமேல் எனக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லை, அதனால நான் உன்னை டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு த்ரிஷா இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. இதை வந்து கேட்டவுடனே அஜித் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி இவ்வளோ நாள் என் கூட வாழ்ந்துட்ட, நானே உன்னை கொண்டு போய் உங்க அம்மா வீட்டுல விட்டுறேன் அப்படின்னு இது மாதிரி த்ரிஷாவை கூட்டு போறாங்க. அந்த மாதிரி கூட்டு போகும்போது திடுதிப்புன்னு த்ரிஷாவை யாரோ கடத்திடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அஜித் அவர்கள் தன்னோட மனைவியை மீட்கிறதுக்காண்டி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த ஒரு கதையை கேட்டவுடனே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்லையப்பா கடத்தல் சீனு அது இதுன்னு வரனால இந்த படத்துல ஆக்ஷன் சீன்ஸ் தாறுமாறா இருக்க போகுது, பயங்கரமான மாசான எலமெண்ட்ஸ்லாம் இந்த படத்துல இருக்க போகுது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல அஜித் ஃபேன்ஸு ஸ்டார்டிங்ல கடவுளே அஜித்தே அப்படின்னு பயங்கரமா கோஷ எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த படம் என்னமோ ஸ்டார்டிங்ல இருந்து இன்டர்வல் வரைக்கும் பயங்கர ஸ்லோவா தாங்க வந்து மூவ் ஆச்சு. இன்டர்வல்ல ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்பதான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சரிப்பா இது வரைக்கும் படம் ஸ்லோவா தான் மூவ் ஆயிருக்கு, இன்டர்வலுக்கு அப்புறம் தான் படம் பத்திக்க போகுது, அதுக்கப்புறம் படம் விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா அதுதாங்க இல்லை, இன்டர்வலுக்கு அப்புறமும் அதே மாதிரிதான் படம் பயங்கர ஸ்லோவா வந்து மூவ் ஆயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1.75 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஃபைட் சீனே வந்துச்சுங்க. இதை வச்சே நீங்க யோசிச்சு பாருங்க இந்த படம் எந்த அளவுக்கு ஸ்லோவா மூவ் ஆயிருக்குன்னு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், நீங்க மகிழ் திருமேனியோட இன்டர்வியூ எல்லாம் பார்க்கலையா, இவர் தான் ஆல்ரெடி சொல்லிட்டாரே இந்த படத்தை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பாருங்க, இந்த படத்துல மாஸ் எலமெண்ட்ஸ் எதுவுமே இருக்காதுன்னு அவர் தான் சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். அவர் வந்து மாஸ் எலமெண்ட்ஸ் இருக்காது, ஆக்ஷன் சீன்ஸ் இருக்காதுன்னு சொன்னாரு. அதுக்காண்டி படத்துல ஸ்கிரீன் பிளேவாவது நல்லா இருக்க வேணாமா? ஏன்னா இந்த படத்துல த்ரிஷாவை கடத்துறாங்க, ஒரு விறுவிறுப்பான சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளோ விறுவிறுப்பா அந்த படம் வந்து இருக்கணும், எவ்வளோ விறுவிறுப்பா சீன்ஸ் வந்து இருக்கணும். இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பரபரப்பா இருக்கணும், அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பரபரப்பு உணர்வை வந்து நமக்கு வந்து தூண்ட வைக்கணும். ஆனா இதுல எதுவுமே அந்த மாதிரி தூண்டலைங்க. அஜித் அவர்கள் மட்டும்தான் சீரியஸா இந்த படத்துல நடிக்கிறாரே தவிர அதுக்கு தகுந்தாப்புல இந்த படத்தோட கதை வந்து அவ்வளோ சீரியஸா மூவ் ஆகல. ஒரு கட்டத்துல இதை பார்க்கும்போது நமக்கு சீரியல் பார்க்குற மாதிரி தாங்க வந்துருந்துச்சு. அதனால இந்த படம் யாருக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, எப்பா எனக்கு படம் ஸ்லோவா மூவிங் ஆனா எனக்கு பிடிக்கும், ஸ்லோவான படங்கள்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வேணா இந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி அஜித் ஃபேன்ஸ்க்கு கூட இந்த படம்லாம் ஒர்க் அவுட் ஆகிறது ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா இந்த படத்துல நினைச்ச மாதிரி அந்த அளவுக்கு மாஸ் எலமெண்ட்ஸ், ஆக்ஷன் சீன்ஸ்ன்னு சொல்லி எதுவுமே இல்லை. படத்தை தூக்கி நிறுத்துற ஸ்கிரீன் பிளேவே வந்து சுத்தமா சரியில்லை. இதுதாங்க இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா மாறிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த விடாமுயற்சி படத்தை ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.